ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, அவசரமாக உன்னை தேடி வந்தேன். நான் ஒரு செய்தியை உன்னிடத்தில் இப்போது சேர்த்தால்தான் அங்கே நடக்க வேண்டிய காரியம் செம்மையாக நடந்து முடியும். ஏனென்றால் அத்தனை பாவம் பழிகளுக்கும் உன்னை அவன் ஆளாக்கி உன் பாவத்தை கொட்டி இப்போது அவன் சுமக்க வேண்டிய நேரத்தை உருவாக்கி இந்த நேரத்தில் அவனுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை முழுமையடைய வேண்டும் என்பதற்காகத்தான் இப்போது உன் செவிகளுக்கு இதை சேர்க்க வந்திருக்கிறேன். நேரமில்லை, வேலை இருக்கிறது என்று பாதியில் தள்ளிவிட்டு போகாதே. சில நிமிடங்களை உன் தாய்க்காக ஒதுக்கி இதை முழுமையாக கேள். அப்போதுதான் எது நடக்க வேண்டுமோ அது நன்றாக அங்கே முழுமையடைந்து விடும் பிள்ளையே. சாமானியப்பட்ட வேலையல்ல இப்போது நடக்கப் போவது. யாராலும் செய்து முடிக்க முடியாத ஒரு காரியம் இன்று நடக்கப் போகிறது பிள்ளையே. இத்தனை நாள் தப்பித்துக் கொண்டிருந்த ஒருவன் இப்போது பலியாடாக மாறிவிட்டான் பிள்ளையே. இன்னும் சில மணி நேரத்தில் அவனுக்கு கொடுக்கப்படும் தண்டனை வாழ்நாளில் அவன் யாருடைய முகத்தையும் நிமிர்ந்து பார்க்க முடியாமல் துடித்து கூனி குறுகி போய் நிற்கும் நிலைக்கு ஆளாக போகிறான் பிள்ளையே. அப்படிப்பட்ட காரியம் நடக்க வேண்டும் என்றால் இதை முழுமையடைய வைக்க வேண்டும் உன்னால். நீ இதை முழுமையாக கேட்டால் மட்டும்தான் உனக்கு செய்த பழிபாவங்கள் அப்படியே திரும்பி அவனுக்கு சென்று சுமக்க முடியாத வலிகளை சுமந்து அவன் இன்று பெறப்போகும் தண்டனையை உன் காதுகளால் கேளென் பிள்ளையே. அன்பு தங்கமே, வாழ்க்கையில் உன்னை சிதைத்து இந்த நிலைமைக்கு தள்ளிவிட்டு இப்படியும் நீ வாழக்கூடாது என்று நினைத்து பல வழிகளில் உனக்கு தொந்தரவுகளை கொடுத்து நான் வாழ தகுதியற்றவன் என்று நினைக்கும் எண்ணத்தை உனக்கு கொடுத்து நீ வாழ்வை இழக்க வேண்டும், உன் உறவுகளை இழக்க வேண்டும், உன் வேலையை இழக்க வேண்டும், உன் ஐஸ்வர்யத்தை இழக்க வேண்டும், உன் உடல் நல குறைவை பெற வேண்டும் என்று பல இன்னல்களை உனக்கு அடுத்து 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 என்று அனுப்பிவிட்டு கொண்டிருந்த அவனுக்கு மொத்தமாக அத்தனையையும் திருப்பிவிடத்தான் இன்று உன் அன்னை இந்த நேரத்தை தேர்ந்தெடுத்து வந்திருக்கிறேன். இன்னும் சில மணி நேரம்தான் பிள்ளையே. நடக்கப் போகும் காரியத்தை யாராலும் செய்து முடிக்க முடியாது என்று நீ நினைத்த காரியத்தை இன்று இந்த அன்னை நடத்தி கொடுக்க போகிறேன். ஜென்ம ஜென்மத்திற்கும் அவன் தலை நிமிர்ந்து நடக்க முடியாத நிலைக்கு நான் தள்ளிவிடப் போகிறேன். யாரை பார்த்தாலும் தலை குனிந்து நடக்கச் செய்ய போகிறேன். நிமிர்ந்து யாருடைய முகத்தையும் பார்க்க பலமில்லாதவனாக மாற்றப் போகிறேன் உன் எதிரியை, உன் துரோகியை, உன் பகையாளியை. இப்படி அடுக்கிக் கொண்டே செல்லலாம் பிள்ளையே அவனுடைய பெயரை. அத்தனைக்கும் சரியான ஆள் அவன்தான். எத்தனை பெயர்கள் இதில் இருக்கிறதோ அத்தனைக்கும் சரியான ஆள் அவன்தான். அப்படிப்பட்ட காரியங்களை அள்ளி அள்ளி கொடுத்து கொண்டிருந்தான் பிள்ளையே. தங்கமே, சிக்கிவிட்டான் இப்போது ஒரு சிறையில். அன்பு குழந்தையே, வீசிய வலையில் சிக்கிவிட்டான் என் தங்கமே. உன்னுடைய எதிரி, உன் துரோகி, உன் பகையாளி, உன்னை நாசமாக்கிய அவனின் வாழ்க்கை இன்னும் சில மணி நேரத்தில் நாசமாக போகிறது. பலரால் துரத்தி அடிக்கப் போகிறான். இருக்கும் இடம் தெரியாமல் ஒளிந்து நிற்கப் போகிறான். அவன் இருக்கும் இடம் தெரியாமல், அவன் எங்கு இருக்கிறான் என்று கூட யாருக்கும் தெரியாதபடி இனி ஒளிந்துதான் வாழப்போகிறான் உன் எதிரி. அன்பு பிள்ளையே, இப்படியே அவனை பார்த்து பயந்து பயந்து நடுங்கி இருந்த நீ இதற்கு மேல் அவன் எப்படி இருக்க போகிறான் என்பதையும் நீ பார்க்கத்தானே போகிறாய். உன் கண் முன்னால் அவன் வரமாட்டான். உன் கண் முன்னால் அவன் இருக்க மாட்டான். அவனால் உனக்கு இனி எந்த பிரச்சனையும் வராது. அவனால் செய்யப்பட்ட பிரச்சனைகளும் இன்றோடு உன்னை விட்டு போய்விடும் பிள்ளையே. நான் சொல்வது சத்திய வாக்கு, நான் சொல்வது தெய்வ வாக்கு. உனக்கான வாக்கை கொடுக்க வந்த உன் அன்னையை என்றும் கைவிடாமல் இறுக பிடித்துக்கொள். ஒவ்வொரு நாளும் உனக்காக போராடி கொண்டிருக்கிறேன் நான். உன் வாழ்க்கையை மீட்டு கொடுக்காமல் ஓய மாட்டேன் உன் தாய். என்றும் உன்னோடு உனக்கு துணையாக இருந்து என் பிள்ளையை மகிழ்விக்கப் போகிறேன் நான். உன்னை விட்டு போக மாட்டேன், உன்னை விட்டு விலக மாட்டேன், உன்னோடுதான் இருப்பேன். இன்னும் சில மணி நேரத்தில் நீ அந்த செய்தியை கேட்கப் போகிறாய். இது நடக்கும் காரியம், சத்தியமாக இது நடக்கும் காரியம். இது நடக்க வேண்டும் என்று நீ நினைத்தால், உன் எதிரி ஒளிய வேண்டும் என்று நீ நினைத்தால், உன் பகையாளி காணாமல் போக வேண்டும் என்று நீ நினைத்தால், உன் துரோகி உன்னை விட்டு தூரமாக போக வேண்டும் என்று நீ நினைத்தால், இப்போது நம்பிக்கையோடு உன் அன்னைக்கு காணிக்கை உன்னால் முடிந்ததை விருப்பத்தோடு அனுப்பு. என்று உனக்காக துணை நிற்பேன். இன்னும் சில மணி நேரத்தில் உன் காதுகளில் கேட்கும் செய்தி உன் விடுதலையை, உன் வெற்றியை தரும். ஓம் சக்தி தாயே, உன் கைகளில் ஒப்படைக்க காத்திருக்கும், என் கைகளில் வைத்து காத்திருக்கும் 48 நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கு. ஓம் சக்தி. நன்றி.